அன்பார்ந்த நம்முடைய யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்பொழுது எங்கே இருக்கிறோம் என்று கேட்டால், பிரசித்தி பெற்ற அந்தியூர் குருநாதசாமி திருக்கோவிலில் இருக்கிறோம். இந்த கோவிலுக்கென்று ஒரு மிகச்சிறந்த ஸ்தல புராணம் இருக்கிறது. இந்த கோவில் சோழர் பரம்பரையில் போர்க்குடியாக வாழ்ந்தவர்களால் கட்டப்பட்ட கோயில் என்ற வரலாற்று ஆதாரங்கள்லாம் இருக்கிறது. சிதம்பரத்திற்கு அருகிலே இருக்கின்ற குட்டியாண்டவர் கோயிலும் இந்த அந்தியூர் குருநாதசாமி கோயிலும் ஒரே கட்டிடக்கலையை அடிப்படையாக கொண்டது. காரணம், சோழர்கள் வீழ்கின்ற பொழுது, சோழர்கள் வீழ்ச்சிக்கு பிறகு அங்கே போர்க்குடியாக இருந்தவர்கள் அந்த குட்டியாண்டவர் கோயிலுடைய 3 கற்களை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு ஊராக நாடோடிகளாக வந்தவர்கள் அந்தியூரிலே வந்து தங்கியிருக்கிறார்கள். அப்படி அந்தியூரிலே தங்கியவர்கள் அந்த 3 கற்களையும் தேவையில்லாத சுமையாக சுமந்து கொண்டிருக்கிறோம், நாமே நாடோடிகளாக வெவ்வேறு ஊர்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறோம், இந்த கல்லை இனியும் சுமக்க வேண்டாம் என்று அந்த கல்லை கொண்டு போய் ஆற்றிலே போட்டுவிட்டு வந்து இரவிலே படுத்து உறங்கிவிட்டார்கள். ஆனால் காலையிலே எழுந்து பார்க்கின்ற பொழுது இவர்கள் ஆற்றிலே போட்ட அந்த 3 கற்களும் மீண்டும் அந்த கூடையிலே இருந்தது. அந்த போர்க்குடியாக வாழ்ந்த மக்கள் ஏற்கனவே ஏர்க்குடியாகவும் வாழ்ந்தவர்கள். திகைத்து போய் இந்த பகுதியை ஆண்டு கொண்டிருந்த, அந்தியூர் பகுதியை ஆண்டு கொண்டிருந்த குறுநில மன்னர்களை பார்த்து, நாங்கள் போர்க்குடியாக இருந்து சோழர்கள் வீழ்ச்சிக்கு பிறகு பிழைப்பு தேடி ஒவ்வொரு ஊராக வந்த பொழுது இங்கே தங்கினோம். நாங்கள் ஆற்றிலே போட்டுவிட்டு வந்த 3 கற்களும் மீண்டும் காலையில் எங்கள் கூடைக்கே வந்துவிட்டது. இது ஒரு தெய்வீக சக்தி. ஆகவே இந்த தெய்வம் நாங்கள் இந்த ஊரை விட்டு செல்லக்கூடாது என்று நினைக்கிறார். ஆகவே இந்த பகுதியிலே வாழ்வதற்கு எங்களுக்கு அனுமதி வேண்டும் என்று கேட்டபொழுது இந்த அந்தியூர் பகுதியை ஆண்டு கொண்டிருந்த குறுநில மன்னர்கள், நீங்கள் ஏற்கனவே போர்க்குடியாக வாழ்ந்தவர்கள், ஆகவே எங்கள் பகுதிகளிலே தங்கி நீங்கள் விவசாயம் செய்து கொள்ளலாம். எங்களுக்கு ஏதேனும் எதிரிகளால் பிரச்சனை வருகின்ற பொழுது எங்களுக்காக நீங்கள் வாள் எடுத்து போரிட வேண்டும் என்று ஒரு உத்தரவை அவர்களிடம் பெற்றுக்கொண்டு இந்த பகுதியிலே விவசாயம் செய்து வாழ்ந்தவர்கள் சோழர்கள் படைவரிசையிலே போர்க்குடியாக வாழ்ந்தவர்கள். அவர்கள்தான் அந்த 3 கற்களை வைத்து கட்டப்பட்டதுதான் இந்த குருநாதசாமி கோயில். இந்த கோவில் இன்றைக்கு ஈரோடு மாவட்டம் மட்டுமல்ல, ஈரோடு, சேலம், கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கும் பிரசித்தி பெற்ற ஒரு திருக்கோவிலாக இருக்கிறது. இந்த கோவிலே திருவிழா நடைபெறுகின்ற பொழுது தமிழகத்திலே வேறு எந்த கோவிலும் இல்லாத ஒரு சிறப்பு அம்சம், இங்கே திருவிழா நடக்கின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய குதிரை சந்தை நடக்கும். அந்த குதிரையிலே பல லட்சக்கணக்கான மதிப்புள்ள குதிரைகள் விற்பனை செய்யப்படுகிறது. வாங்குகிறவர்கள் அந்த குதிரையை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடிப்படை காரணம் என்னவென்று கேட்டால், போர்க்குடியாக வாழ்ந்தவர்கள் விவசாயம் செய்கின்ற பொழுது அன்றைக்கு போரிலே பயன்படுத்தக்கூடிய போர் குதிரைகளையும் வளர்த்தார்கள். ஆகவே விவசாயத்தோடு போர் குதிரைகளையும் வளர்த்து அந்த குதிரைகளை சந்தையிலே விற்பனை செய்திருக்கிறார்கள். அதன் தொன்று தொட்ட வளர்ச்சியாக இன்றைக்கும் அந்தியூர் குருநாதசாமி கோயில் திருவிழா நடைபெறுகின்ற பொழுது மிகப்பெரிய குதிரை சந்தை இங்கே நடைபெறுகிறது. அந்த குதிரை சந்தையை பார்ப்பதற்காக, அந்த சந்தையிலே குதிரைகளை வாங்குவதற்காக, குதிரைகளை விற்பனை செய்வதற்காக ஒரு பெரும் கூட்டம் ஒவ்வொரு திருவிழா சமயத்திலும் இங்கே கூடுகிறது. அப்படிப்பட்ட பிரசித்தி பெற்ற இந்த கோவில் பக்தர்களின் பல மன குறைகளை நிவர்த்தி செய்கிறது. அதை பற்றி இந்த கோவிலின் பூசாரியாக இருக்கின்ற மரியாதைக்குரிய சாந்தப்பன் அவர்கள் இந்த கோவிலின் பெருமையை பற்றி உங்களுக்கு விளக்குவார்.
வணக்கங்க. எங்களுக்கு எங்கள் முன்னோர்கள் வந்து சொன்ன இது வந்து செவிவழி செய்தி. செவிவழி செய்தி சிதம்பரத்துக்கு பக்கத்தில் பிச்சாபுரத்து பூர்வீகமாக கொண்டது தான் எங்களுடைய ஊர். அங்கே வந்து முஸ்லீம் ராஜா பொண்ணு கேட்டு தொந்தரவு பண்ணும்போது அந்த ஊரை விட்டு நாங்கள் வெளியில் வரும்போது வெளியில் வரலான்னு புறப்பட்டோம். அப்போ வந்து அந்த தெரிஞ்சிட்ட முஸ்லீம் ராஜா புறப்பட்ட எங்கள் அழிக்கிறதுக்காக குதிரைப்படைகளை எல்லாம் படைகளை ஏவுறாரு. அப்போ வந்து நாங்கள் இந்த 3 சுவாமி கற்களையும் எடுத்துக்கிட்டு அவரை அவமானப்படுத்துகிற விதமாக நாயை பிடிச்சி கட்டி வச்சுட்டு அந்த ஊரை காலி பண்ணி வரோம். அப்போ 6 வழியில் குறுக்கிடுது. அப்போ வந்து இந்த 3 கல்லையும் வச்சு நாங்கள் சுவாமியை பிரார்த்தனை பண்ணும்போது ஆறு பிளந்து எங்களுக்கு வழி விடுது. நாங்கள் இந்த பக்கம் வந்துடுறோம். எங்களை அழிக்க வந்த அந்த முஸ்லீம் ராஜாவோட படை வர்றதுக்குள்ளார நாங்கள் இக்கரைக்கு வந்துடுறோம். அக்கறையிலேயே அந்த முஸ்லீம் ராஜாவோட படை நின்றுருது. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு தெய்வீக பசு வழிகாட்டுதல் மூலிமா இங்கே அம்பாள் தவம் செஞ்ச இடம் அந்தியூர் பக்கத்தில் கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் இடைப்பட்ட சந்தன மரக்காடுகள் நிறைந்த பகுதி. இது மலைமறைவு பிரதேசம்னு கூட சொல்லுவாங்க. இந்த பகுதி இயற்கையான சூழ்நிலையில் அமைஞ்சதுனால தான் ஆதிசக்தியான காமாட்சி அம்மன் வந்து இங்கே தவம் இயற்றிட்டு இருக்காங்கன்னு இருந்ததுனால அந்த தெய்வீக பசு இங்கே வழிகாட்டிட்டு வந்தது. அப்போ அந்த அம்பாள் காமாட்சி அம்மன் வந்து மும்மூர்த்திகளுக்கும் சக்தி கொடுக்குற ஆதிசக்தி. சிவன், பிரம்மா, விஷ்ணுவுக்கு சக்தி கொடுத்து படைத்தல், காத்தல், அழித்தல், அருள் புரிகிறது, மறைக்கிறதுங்கிற இந்த 5 தொழிலும் சுருக்கமாக சொன்னால் உலக இயக்கத்தை நடத்திட்டு வராங்க. அதை தானே நடத்துகிற அளவுக்கு தனக்கு தவசக்தி வந்துருச்சுன்னு நினைக்கிறாரு உத்தண்ட முனிராயர்னு ஒரு முனிவர். அப்போ வந்து அவருக்கு தவசக்தி பயன்படுத்தி இந்த மும்மூர்த்திகளுக்கு சக்தி கொடுக்குற ஆதிசக்தி மேலே பூதப்படைகளை ஏவுறார், போர் தொடுக்கிறார். அப்போ வந்து தான் சிவனும் முருகனும் சேர்ந்த அம்சம், சிவனும் முருகனும் சேர்ந்த அம்சம் உக்ரமாக எழுந்து அந்த உக்ரத்திலிருந்து தோன்றிய அகோர வீரபத்திரர் மூலிமா இந்த அவர் அனுப்பிய பூதப்படைகளை சம்காரம் பண்ணுறாங்க. அப்போ பூதப்படைகளை சம்காரம் பண்ண பண்ண முனிவரோட தவசக்தி குறைஞ்சிட்டே வந்தது. அதை உணர்ந்த முனிவர் என்ன பண்ணுறாருன்னா குருநாதர்கிட்ட போய் சரணடைஞ்சிடுறார். குருநாதர்கிட்ட சரணடைஞ்சவரை சம்காரம் பண்ண முடியாது. சரி, சரணடைஞ்சு தன்னுடைய தவசக்தியும் கொடுத்து சரணடைஞ்சிடுறாரு. சரி, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு குருநாதர் கேட்கக்குள்ளார முனிவர் இந்த சந்தர்ப்பத்துக்காகத்தான் காத்திருந்த மாதிரி, எனக்கு என்ன வேணும், எனக்கு மும்மூர்த்திகளோட 4வது மூர்த்தியாக என்னை வந்து அறிவிக்கணும், அதுக்குரிய வல்லமையும் சக்தியும் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நீங்கள் எப்போ ஆதிசக்தி மேலே போர் தொடுத்தீங்களோ அப்போவே வந்து அதுக்குரிய தகுதியை நீங்கள் இழந்துட்டீங்க. அதனால் உங்களுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு ஸ்தானத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு குருநாதர் மறுத்துடுறார். அவர் வரம் கேட்கும்போது மும்மூர்த்திகளோட 4வது மூர்த்தியாக அறிவித்து எல்லாரும் என்னை கடவுளாக வணங்க வேணும்னு சொல்கிறார். அப்போ தான் வந்து நீ வணங்கத்தக்க ஸ்தானத்தின் மீது மோகம் கொண்டதனால் உனக்கு வந்து எங்களுக்கு வழிபாடு நடக்கிறதுக்கு முதல்ல உனக்கு வழிபாடு நடந்துட்டு எங்களுக்கு நடக்கிற வழிபாடு பூர்ணத்துவம் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குசம் கொடுத்து அவரை இங்கேருந்து பாலமலைக்கு தவம் பண்ண அனுப்பிச்சிடுறார். ஈசானிய மூலையில் பாலமலைன்னுங்கிற ஒரு மலை இருக்குது. அங்கே வந்து அம்பாளிருந்து பூஜையை தொடங்கும்போது ஃபஸ்ட்டு ஈசானிய மூலையை நோக்கி அந்த முனிவருக்கு காமிச்சிட்டு தான் நாங்கள் வந்து அம்பாளிலேருந்து பூஜையை தொடங்குவோம். இவர் குருநாதர் வந்து குருநாதருக்கு துணையாக இங்கே சண்டையில் வந்து போனவர் பெருமாள். பெருமாளும் வந்து எல்லா ஆலயங்கள்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயன கோலத்தில் இருப்பார். இங்கே வந்து குருநாதரோட போர்க்கோலத்தில் ஒரே அறையில் குருநாதர் சன்னதிக்கு பக்கத்திலேயே அருள் பாலிக்கிறார். இந்த குருநாதருங்கிறவர் சிவனும் முருகனும் சேர்ந்த சக்தி.
சிவன் வந்து சிவனோட 5 முகங்கள்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த 5ல் முதல் குரு இவர் ஆதி குரு. குருவில் 7 வகையான குரு இருக்கிறாங்க. அதில் வந்து ஆதிகுரு, சத்குரு, ஆதிகுரு, பரமகுரு, சத்குரு, குரு தட்சிணாமூர்த்தி, குரு சுப்பிரமணியர். இந்த 5ம் வந்து சிவனோட 5 முகங்களாக சொல்கிறாங்க. மீதி 2 தேவகுரு, அசுரகுரு, இவங்க வந்து தவம் செஞ்சு அந்த குருஸ்தானத்தை அடைஞ்சவங்க. அதனால் இவர் ஆதிகுருவாக இருந்து இங்கே மக்களுக்கு அருள் செஞ்சுட்டு வராங்க. இவர் உக்ரமூர்த்தியாகவும் இங்கே இருக்கிறதுனால முன்னால் சுயம்பு லிங்கம், பின்னால் வேங்க மரத்தால் ஆன சிலை. கந்தபுராணத்தில் முருகன் வேங்க மரமாக நின்றதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த 2 சக்தியும் ஐக்கியமானத்துக்கு இதுதான் வந்து சாட்சி. இங்கேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அம்பாள் தவம் செஞ்ச வனம் இருக்குது. அந்த வனத்தில் தான் சண்டை நடந்த இடம். அந்த சண்டை நடந்த சண்டையில் குருநாதர் சார்பாக போரிட்ட பூதப்படைகளுக்கு தான் வந்து அந்த பலி கொடுக்குறாங்க. அகங்காரத்தின் சின்னமான ஆட்டு கிடாயும் சேவலும் வந்து பலி கொடுக்கப்படுகிறது. அது அகங்காரத்தை முனிவருக்கு மனசில் தோன்றிய அகங்காரத்தை அழிக்கிறதுக்காக பண்ணினது. அதனால் இன்றைக்கும் வந்து அந்த பலி அங்கே தான். இவருக்கு வந்து பச்சரிசி பொங்கல் தான் படையல், சக்கரை பொங்கல் படையல், கல்கண்டு பொங்கல், பால் பொங்கல், இதுதான் வந்து நைவேத்தியமாக இன்றைக்கும் வந்து நாங்கள் படைச்சிட்டு வரோம். பச்சரிசி மாவு உக்ரமூர்த்திங்கிறதுனால உங்களுக்கு அவர் சாந்த சுரூபியாக இருக்கிறதுக்கு முன்னால் செம்பு சொம்பில் அல்லது வெண்கல கிண்ணியில் வந்து நாங்கள் தீர்த்தம் வைக்கிறது வழக்கம். மாதத்தில் ஒரு தடவை நாங்கள் பானக்க நைவேத்தியமாக படையல் பண்ணிட்டு வர்றோம்.
கோவிலுக்கு செய்வினைக்கு ஆளானவர்கள் மிகவும் ஊனமான நிலையில் வருபவர்களோட குணமாவதாக கேள்விப்பட்டிருக்கிறோம். அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
உண்மைதான். இது வந்து இங்கே வனத்தில் வந்து கர்மவினையினால் அப்பாவுக்கும் மகனுக்குமே விரோதம் ஏற்படுறது, இரத்த சொந்தங்கள்னால குரோதம் ஏற்படுறது, இதெல்லாம் வந்து குணமாகும். இங்கே மூலஸ்தானத்தில் வந்து கிரக பிணிபீடைகள் எதாக இருந்தாலும் நல்லாகும். இன்னொரு கோயில் இருக்குது பெரிய குருநாதர்னு. அங்கே வந்து கண் திருஷ்டி, மனநோய், பில்லி சூன்யம், பேய் பிசாசுன்னு சொல்கிறது, இந்த மாதிரியான பிணிகள் எல்லாம் வந்து நல்லா கூடிய இடம் பெரிய குருநாதர். இந்த வனக்கோயிலில் எல்லாம் வந்து இரவு நேர பூஜை. காரணம் இங்கே வந்து பூரா எல்லா விதமான அது என்ன சொல்கிறது கொடூரமான அசுர குணமுள்ள வியாதிகள் குணமாகறதுனால அது வந்து இரவில் தான் அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்குங்கிறதுனால வனக்கோயில் ஃபுல்லாக இரவு மட்டும்தான் பூஜை. இரவுனா 8 மணிக்கு பூஜை நடக்கும். நாங்கள் எந்தவித பாடமோ இல்லை எந்த தகுடோ எதுவுமே கொடுக்கறது வழக்கம் இல்லை. விபூதி மட்டும்தான் நாங்கள் தருவோம். குருநாதருக்கு ஆரத்தி காட்டுற விபூதி, அதை வாங்கி விபூதி தரிச்சிட்டு அந்த பிணியால் பீடிக்கப்பட்டவங்க வந்து சீக்கிரமாகவே குணமாகுவாங்க. அவங்கவுங்களுடைய மனசில் குருநாதரை எந்த அளவுக்கு நினச்சி சரணடைகிறாங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக கர்ம வினைகளை போக்கி குணமடைய வைக்கிறாரு குருநாத சுவாமி.
எங்களுக்கு நீண்ட நாட்களாக ஒரு சந்தேகம் என்னென்னா, சிவன் கோவில், ஈஸ்வரன் கோவில், பரமசிவன் கோவில், செல்லாண்டியம்மன், மாரியம்மன், இப்படி பல கோவில்களை கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அந்தியூரில் மட்டும்தான் குருநாதசாமி கோயில் அப்படின்னு கேள்விப்படுறோம். இந்த பெயர் வரத்துக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா?
குருநாதன் சிவனும் முருகனும் சேர்ந்த சக்தி. குருவும் அவர் தான், நாதனும் அவர் தான் அப்படிங்கிறதுக்கு தான் குருநாதன். அதுதான் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். குருவாகவும் இருக்கிறவர் அவர் தான். சீடனாக அமர்ந்து பிரணவ மந்திரத்தை சுப்பிரமணியர்கிட்ட கேட்டவரும் அவர் தான். அவரோட சக்தியில் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்டவரும் அவர் தான். சீடனாக இருந்து குரு உபதேசம் வாங்கியவரும் அவர் தான். அதனால தான் குருநாதன், குருநாதன்.
மிக்க நன்றி. இவ்வளவு நேரம் இந்த கோவிலுடைய புராணத்தை மிக தெளிவாக எடுத்து சொன்ன உங்களுக்கு எங்கள் போராளி மீடியாவின் சார்பில் மனமார்ந்த நன்றி.
சந்தோஷம், நன்றிங்க.